உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் அப்படின்றார். என்ன வேணா கேட்டு பாருங்க, இன்னைக்கு ஏசு கொடுப்பாருங்க. கேட்டால் கொடுப்பேன் அப்படின்றாங்க. இப்போ ஏசுகிட்ட நம்ம ஈஸியா கேட்கலாம். ஆனா இதே நீங்க ஒரு மனுஷங்க கிட்ட உங்க தேவையை போய் கேட்டு பாருங்களேன், நம்மளுக்கு கேட்கறதுக்கே பயமா இருக்கும். தயக்க தயக்கமா தான் போய் நம்ம கேட்போம்ல. ஆனா இயேசுகிட்ட அவங்க உரிமை இருக்கு, தைரியமா போய் கேட்கலாங்க, தைரியமா போய் கேட்கலாம். இயேசுவை பத்தி தெரியாதவங்க யாராவது இந்த மெசேஜை நீங்க பாத்தீங்கன்னா, கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஈஸியா நீங்க கேட்கலாம். ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுங்கங்க, இயேசு காது கொடுத்து கேட்பாருங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் உங்க பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் உங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவீங்களோ பேசுங்க. காது கொடுத்து கேட்பாருங்க இயேசு. இந்த இயேசு அப்பேற்பட்டவர். நீங்க பேசுனீங்கன்னா, நீங்க கேட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அவர் கேட்பாரு. கேட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார். கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படிதான் அவர் சொல்றாரு. என்னங்க இயேசு கொடுக்கலன்னா என்ன பண்றது? அவர் ஏற்கனவே பைபிள்ல ஒரு வசனத்துல எழுதி வச்சிருக்காரு, நீங்க மீன் கேட்டால் நான் பாம்பு கொடுக்க மாட்டேன், நீங்க அப்பம் கேட்டீங்கன்னா நான் கல்லை கொடுக்க மாட்டேன், நீங்க என்ன கேட்குறீங்களோ அதுதான் கொடுப்பேன் அப்படின்னு இயேசு ஏற்கனவே எழுதி வச்சுட்டாங்க. ஓகேங்களாங்க? நீங்க நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த இந்த மனுஷங்க கிட்ட பேசுறத நீங்க குறைச்சிடுங்க. தேவன் கிட்ட பேசுங்க அதிகமா, ஆசீர்வாதம் கிடைக்குங்க. எந்த வேலை செய்தாலும் ஏசப்பா கிட்ட பேசலாமே. கிச்சன்ல நின்னாலோ, வெளியில போனாலோ, நடந்தாலோ, கடைக்கு போனாலோ, உங்க வியாபாரத்துல இருந்தாலோ, பிசினஸ்ல இருந்தாலும் ஏசப்பா கிட்ட பேசலாம். அவர் உதவி செய்வார், கேட்டால் கொடுப்பாருங்க. நீங்க மனுஷங்க கிட்ட பேசுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடைக்காது. ஏசப்பா கிட்ட பேச பேச ஆசீர்வாதம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்புறம் அவர் என்ன கேட்டாலும் கொடுக்கவும் செய்திருவாரு. ஓகேங்களா? நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, அது உங்க வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஓகேங்களாங்க? கேட்டால் அவர் கொடுப்பாரு. அன்னாளுக்கு அது தெரியவே தெரியாது. சுத்தி கித்தி யாராவது நம்ம மனசை புரிஞ்சுக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? போய் போய் பேசினா அன்னாள் என்ற ஒரு பெண்ணு. ஏன்னா அவளுக்கு குழந்தை வேணும், அவளுக்கு குழந்தை இல்லை. அவ எல்லார்கிட்டயும் பேசினா அவங்க எல்லாருமே அவ மனசை புரிஞ்சுக்கல, அவ மனசை குத்தி காயப்படுத்தி அனுப்புனாங்க. அவளை உடைச்சி அவளை அழ வச்சு பார்த்தாங்க. ஆனால் ஒரு நாள் சீலோவாம் தேவாலயத்துல தேவாலயத்துல போய் தேவன் கிட்ட பேசினா, ரொம்ப நேரமா பேசினா, என்னங்களா அவன் நினைக்கிறாளோ அத்தனையுமே சொன்னா. அப்ப என்ன ஆச்சு? தேவன் அவன் மனசை உடைச்சி அனுப்பல, அவளை அழ வச்சு அனுப்பல, சந்தோஷமா வெளியில வந்தான்.
சந்தோஷமா வெளில வந்தா, அங்க சமைக்கப்பட்ட விருந்தை சாப்பிட்டா, தேவாலயத்துல என்ன கேட்டாலோ அதை தேவன் கொடுத்துட்டாருங்க, குழந்தைய கொடுத்துட்டாரு. அதான் நம்ம தேவன். நீங்கள் கேட்டால் அவர் கொடுப்பாரு. ட்ரை பண்ணி பாருங்க இன்னைக்கு, கண்டிப்பா அவர் கொடுப்பாரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க அப்பா. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க பிள்ளைங்க கேட்க போறாங்க, கேட்டுட்டும் இருக்காங்கப்பா. நீங்க கொடுங்க, உங்க பிள்ளைங்க இன்னைக்கு பெற்றுக்கொள்ள போறாங்க, அதற்காக நன்றி. கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க என்ன கேட்டாலும் கொடுப்பீங்க அப்பா. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா எங்களை நரகத்துல புடிச்சி தள்ளிடுவீங்க. பா, அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்ப்பா. தீ எரிகிற அக்கினி எரிகிற இடத்துக்கு போக மாட்டோம். தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களெல்லாம் நல்லா மன்னிச்சிடுங்க, கழுவுங்க உங்க ரத்தத்தை கொண்டு. பா, இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வர போறீங்க, ஒரு நொடி இருப்பீங்க பா. அதற்காக தான் நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். தயவு செய்துப்பா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமேப்பா. பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. இது உங்க பூமி, நீங்க தான் ஓனர் பா. உங்க ஆட்சி நாங்க பார்க்க விரும்புறோம். அந்த காலகட்டத்திலயும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.